அனிருத்துக்கு ஆப்பு வைக்கும் இளையராஜா. கூலி டீசர் விவகாரம். இளையராஜாவின் பாடல்களை ஆங்காங்கே புகுத்தி ஆட்டம் காட்டி வரும் இசையமைப்பாளர் அனிருத், இயக்குனர் லோகேஷ் கனகராஜ், சன் டிவி நிறுவனம் ஆகிய அனைவருக்கும் ஒட்டுமொத்தமாக ஆப்பு வைத்திருக்கிறார் இளையராஜா. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் 171வது படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. அன்பறிவு ஸ்டண்ட் இயக்குநராக பணியாற்றுகிறார். அனிருத் இசையமைக்கும் இப்படம் அடுத்த ஆண்டு திரைக்கு வர உள்ளது. இப்படத்துக்கான டைட்டில் அறிவிப்பு டீசரை அண்மையில் படக்குழு வெளியிட்டது. இதில் 1983இல் ரஜினி நடித்த தங்கமகன் படத்தில் இளையராஜா இசையமைத்த வா வா பக்கம் வா பாடலின் டிஸ்கோ இசை பயன்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த இசை தனது அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சன் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதில் வா வா பக்கம் வா பாடலின் அனைத்து விதமான உரிமையும் இளையராஜாவிடமே உள்ளது என்றும், எனவே அந்த பாடலை பயன்படுத்த முறையான அனுமதி பெற வேண்டும், இல்லையெனில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க தங்களுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது என்றும் இளையராஜா குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதற்கு முன் வெளியான விக்ரம், ஃபைட் கிளப் உள்ளிட்ட படங்களிலும் தன்னுடைய இசை முறையான அனுமதியின்றி லோகேஷ் கனகராஜ் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக இளையராஜா அந்த நோட்டீஸில் தெரிவித்துள்ளார். இளையராஜாவின் இந்த நோட்டீஸுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் சமூக வலைதளங்களில் அனல் பறக்கிறது.